சொல் விற்பனமும் அவதானமும் கவி சொல்ல வல்ல நல்வித்தையும் தந்து அடிமை செய்வாய். நளினாசனம் சேர் செல்விக்கு அருதியென்று ஒரு காலமும் சிதையாமை நல்கும் கல்வி பெறும் செல்வப்பேரே சகல கலாவல்லியே. அன்பிற்கினிய ஆருயிர் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். முருகனுடைய திருவருளாலே தொடர்ந்து நாம் கந்தர் அலங்கார பாடல்களை பார்த்து வருகின்ற பேறு பெற்றிருக்கின்றோம். மொத்தம் நூறு நூறு பாடல்கள் அடங்கிய ஒரு நூல் கந்தர் அலங்காரம். நாம் பார்க்கிற இருக்கிற இந்த பாடல் எண் முப்பத்தி ஒன்பது. காப்பு செய்களும் சேர்த்தால் நாற்பது ஆகிறது. தமிழிலே ஒரு சொலவடை உண்டு, ஐந்துக்கு ரெண்டு பழுதில்லை. அப்ப நூறுல ரெண்டு எவ்வளவு? நாற்பது. இறைவனருளாலே அஞ்சுக்கு ரெண்டு பழுதில்லை என்று சொல்லுமாறு நாற்பது பாடல்களை பார்க்கின்ற ஒரு பேற்றினை முருகன் அருளி இருக்கிறான். முருகனுடைய திருவருள் இல்லை என்றால் இது போன்ற ஞான அமிர்தத்தை நாம் செவி வழி பருகுகின்ற பேற்றினை பெற்றிருக்க மாட்டோம். எங்க ஊருக்கு பக்கத்துல இருக்கிற பழனியில கிடைக்கிற அந்த பஞ்சாமிர்தம் ஐந்து பொருள்களால் ஆனது. பால், நெய், தேன், வெல்லம், பழம் என்ற ஐந்து பொருள்கள். அதுபோல கந்தர் அலங்காரமும் இது பஞ்சாமிர்தம். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி என்கின்ற ஐந்து வகை அலங்காரமுடைய தமிழாலாகிய அற்புத ஞான அமிர்தம். ஒரு சின்ன வேறுபாடு என்னன்னா, பழனி பஞ்சாமிர்தம் ரொம்ப ருசியா இருக்கும். ஆனா சில காலம் வச்சிருந்தா கெட்டு போயிடும். எவ்வளவு நல்ல தேன் ஊற்றி பண்ணாலும் மாதக்கணக்கா வருஷக்கணக்கா வச்சிருக்க முடியாது. ஆனா கந்தர் அலங்காரம் எழுத எழுதி ஏறத்தாழ ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலாகின்றன. ஐநூறு ஆண்டுகளாக அழியாமல் கெடாமல் அதன் தன்மை குன்றாமல் இருக்கின்ற கந்தர் அலங்காரம் எந்த பஞ்சாமிர்தத்தையும் விஞ்சிய அற்புதமான பஞ்சாமிர்தம். அதை அருணகிரி அருணகிரிநாத பெருமான் நாம் அனுபவிக்கின்ற தருகின்றார். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கின்ற பாடல் ரொம்ப அற்புதமான பாடல். உதித்து ஆங்கு உழல்வதும் சாவதும் தீர்த்து என்னை உன்னில் ஒன்றாய் விதித்து ஆண்டு அருள் தரும் காலமுண்டோ, வெற்பு நட்டு உரகபதி தாம்பு வாங்கி நின்று பம்பரம் அம்பரம் பம்பரம் பட்டு உழல மதித்தான் திருமருகா மயிலேறிய மாணிக்கமே. இந்த உலக வாழ்க்கை துன்பம் நிறைந்தது. அதனாலதான் பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதான்னு சொல்றார். அப்ப எல்லா மனிதர்களும் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்மிருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் பல அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர் சங்கமத்துள் பிறந்து இழைத்தேன்னு மாணிக்கவாசகர் பாடுறார். அப்ப எல்லோரும் பிறக்கிறோம், எந்த பிறவி எடுத்தாலும் அந்த பிறவியில துன்பத்தினால் நாம் உழல்கின்றோம். உதித்து ஆங்கு உழல்வதும். அப்புறம் என்ன ஆகுது? Man is mortal. நீங்க நூறு வருஷம் இருக்கலாம், நூத்தி இருபது வருஷம் இருக்கலாம். ஆனா பிறந்தா இறப்பது என்பது சாஸ்வதம், உறுதி. அப்ப உதித்து ஆங்கு உழல்வதும் சாவதும் தீர்த்து என்னை உன்னில் ஒன்றாய் விதித்து ஆண்டு அருள் தரும் காலம் உண்டு. அப்ப நம்முடைய கடவுள் வந்து விநாயகர் அவர்கள் பேசினார். முடிந்த முடிவு என்ன? அவனோடு இரண்டர கலக்கின்ற பேருதான், அதுதான் முத்தி. அந்த முத்தி நிலை எல்லா தவ ஞானிகளும் வேண்டுகிற ஒன்று. இப்ப அருணகிரிநாதர் பெருமான் நம்மை போன்ற ஒரு சாதாரண மனிதராக இருந்து தன்னுடைய அனுபவத்தினாலே அவர் முருகன் திருவருளை பெற்றவர். இப்ப கடவுள்லாம் வந்து நம்ம கலியுகத்துல பிறந்திருக்கக்கூடியவர் அல்ல. இப்ப நம்ம தனசேகர் கடவுள்லாம் அவரெல்லாம் ஒரு எல்லாம் கிருத யுகம் எழுக மாதவன்னு பாரதியார் பாடின மாதிரி எல்லாம் ரொம்ப தர்மர்கள் நிறைந்த ஞான வேள்வி நடத்துகின்ற வேதம் பயில்கின்ற முனிவர்கள் வாழ்ந்த காலத்துல வாழ்ந்திருக்க வேண்டியவர் ஏதோ தப்பி பொழைச்சி நம்ம நாம பார்ப்பதற்காக இந்த உலகத்துல பிறந்திருக்கிறார். ஆனா அதெல்லாம் ரொம்ப கஷ்டமான விஷயம். இப்ப கலியுகத்துல ஞானியர்கள் ஞானம் வேள்வியை விட்டார்கள், வேதம் பயில்வதை விட்டார்கள், யோகம் செய்வதை விட்டார்கள். ஆனா நம்ம குறைவுடைய மனிதர்கள் என்பதனால நமக்கு எளிமையான ஒரு விஷயம் என்னன்னாக்க பக்தி. எப்படி பண்ணாலும் முருகன் ஏத்துக்குவான். இப்ப முருக முருகனுடைய திருவருளை பெறுவதற்கு நான் போய் இந்த மாதிரி எம்ஏ பிஹெச்டி படிச்சாதான் பண்ணணும் அப்படின்னு இல்லை, யாராக இருந்தாலும் பண்ணுவான். ஒன்றும் இல்லை. திருவிளையாடற் புராணத்துல ஒரு தாய்ப்பன்றி பல குட்டிகளை ஈன்றது. திடீர்னு தாய்ப்பன்றி இறந்து போச்சு. உடனே என்ன பண்றான் சிவபெருமான், தாய் பன்றியாக வந்து அந்த பன்றி குட்டிகளுக்கு அவன் அமுதம் தருகிறான். ஒருத்தன் கிணத்துல விழுந்துட்டான், அவன் பக்தன், சிவபெருமானே அப்படின்னு சொல்றான். உடனே வந்தவொடனே அவர் கிணத்துல குளிந்து அவனை காப்பாத்துறான். அது போல நாமும் சம்சார சாகரத்துல மூழ்கி இருக்கிறோம். நம்ம எல்லாருடைய வேண்டுதலும் என்னன்னாக்க, பிறவி அற்று போய் நீயும் நானும் ஒன்றாக இருவேறாக இல்லாமல் உன்னில் ஒன்றாக கலக்கின்ற அந்த அமுத சுகத்தை அனுபவிக்க வேண்டும் என்பது அருளாளர்கள் நமக்கு சொல்லித் தருகின்ற சூத்திரம், ரகசியம், இன்பத்திற்கான வழி. நாம் வாழ்கின்ற வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும் துன்பம் நிறைந்தது. பிறக்கிறோம், நாம் இந்த பிறந்த உலகத்திலேயே துன்பத்தினால் உழல்கிறோம், ஒரு நாள் நாம் இறந்து போகிறோம். இந்த சைக்கிள்ல இருந்து விடுபட்டு என்னை உன்னில் ஒன்றாய் விதித்து ஆண்டு அருள் தரும் காலம் உண்டோ. ஒரு பயிர் நடுறோம், ஆனா எப்ப அறுவடை பண்ணுவோம்? அதுக்கு அது பயிர் நல்லா முற்றி வளர்ந்துருக்கணும் இல்லையா? அந்த ரை ரைப்பாயிருக்கணும். அப்பதான் அதுக்கு இப்ப நான் அந்த பக்குவத்தை அடைந்து விட்டேனா அடைந்து விட்டால் என்னை வந்து நீ ஆட்கொள் என்று சொல்றார். அப்ப நாம் அந்த பக்தி நெறியில் அவனோடு ஒன்றர கலக்கின்ற ஒரு பாவனை நமக்கு வந்து விட்டாலே அவன் அருள்வான். The sun with all those planets revolving around it and are dependent on it can still ripen a bunch of grapes as if it had nothing else in the universe to do அப்படின்னு சொல்லி கலீலியோ சொல்றார். சூரியனை சுற்றி தான் எல்லா கோள்களும் சுழல்கின்றன, சூரியனே சார்ந்திருக்கின்றன. ஆனா எங்கோ இருக்கிற ஒரு பழத்தோட்டத்துல பழுப்பதற்காக காத்திருக்கின்ற திராட்சை கொடியில போய் சூரியன் வேற வேலையே உலகத்தில் இல்லாதது போல அதன் மீது கிரணங்களை பாய்ச்சி அதை பழுக்க வைக்கிறான். அதுபோல நாம் எங்கோ ஒரு ஊர்ல இருக்கிறோம், நான் படிச்சிருக்குமா படிக்கலையா, நல்லவங்களா கெட்டவங்களா இல்லை, முழுமாக இறைவனை நீயே சரணம், எனது அருளே சரணம் சரணம் என்று அவனை சார்ந்து விட்டால் அவன் எங்கிருந்தாலும் ஓடி வருவான். அதுதான் இறைவனுக்க அவன் இழிந்து வருகிறவன். அவன் எங்கிருந்தாலும் நாம் வந்து நமக்காக தாழ்ந்து வருகிறோம். எப்படி ஒரு ஆறானது, இப்ப பரதனை பத்தி சொல்லும்போது என்ன சொல்றானாக்க, தர்மம் என்கின்ற ஒரு ஆறானது பாய்ந்து நிறைவதற்கான பள்ளம் சொல்றாங்க. ஒருத்தர் சொல்லும் போது அவர் இமயமலை போல உயர்ந்தவன் சொல்லலாம், ஆனா பள்ளம் சொல்லலாமா? ஆனா பரதனை கம்பர் சொல்கிற பொழுது அந்த தர்மம் என்கின்ற ஆறு புக மண்டும் பள்ளம்ங்கிறார். அதுபோல இறைவன் வந்து நம்மை நாம் பள்ளத்தில் வீழ்ந்திருந்தாலும் நம்மை வந்து தடுத்து ஆழ்வான். அப்ப உதித்து ஆங்கு உழல்வதும் சாவதும் தீர்த்து என்னை உன்னி ஒன்றாய் விதித்தான் அருள் தரும் காலம் உண்டோ. அப்ப எப்ப நீ என்னை வந்து ஆழப்போகிறாய், அந்த காலம் உண்டா? யாரு? வெற்பு நட்டு உரக பதித்தாம்பு வாங்கி நின்று அம்பரம் பம்பரம் பட்டுழல மதித்தான் திருமுருகா மயில் ஏறிய மாணிக்கமே. ஒரு காலத்துல என்னாச்சுனாக்க, மந்தர மலையை வந்து மத்தாக வச்சு பாம்பல்ல அரசனாக இருக்கின்ற வாசுகியை கயிறாக வைத்து ஆகாசம் பம்பரம் போல சுழல பாற்கடலை கடந்த திருமாலின் அழகிய மருமகனே மயில் ஏறிய மாணிக்கமே. அப்ப பாற்கடலை கடையிறாங்க. அதுக்கு மத்தா இருந்தது எது? மந்தரமலை. கயிறா இருந்தது எது? அர பாம்பின் அரசனாகிய வாசுகி என்கின்ற பாம்பு. அப்ப மந்தரமலையை மத்தாக வைத்து வாசுகியை கயிறாக வைத்து கடையிறாங்க. அப்ப அந்த ஆகாசமே பம்பரம் போல சுழலுதாம. அம்பரம் பம்பரமாக சுழல மதித்தானா கடைந்தவன் அர்த்தம். மதித்தவனுடைய அவன் வந்து யாரு? திருமருகா, அவன் மருமகன் இல்லையா? இப்ப ஔவையார் பாடுறார், சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம் நித்தம் நடையும் நடைப்பழக்கம் நட்பும் தயையும் கொடையும் பிறவி குணம். அப்ப இந்த நட்பு தயை கொடையெல்லாம் பிறவி குணம். இப்ப இவன் யாரு? அந்த லீனியேஜில வந்தவன். சிவபெருமான் வந்து கண்ணபெருமானுக்கு கண்ணையே கொடுத்தவன். இப்ப இவர் வந்து என்ன பண்ணவர்? இவர் தான் அந்த பாற்கடலை கடந்து அமுதம் அழைத்தவர். அவன் கொடை வழங்கினார் தேவர்களுக்கு அமுதம் வழங்கிய திருமால். அந்த திருமாலுக்கு மருகன் யாரு? முருகன். அப்ப கொடை என்பது அவருடைய பிறவி குணம். அப்படிப்பட்ட திருமாலினுடைய மருகா நீ மயிலேறிய மாணிக்கமே. இப்ப நீங்க நீலக்கடலை பார்த்தீங்கன்னா கருப்பா இருக்கும், அது மேல உதயசூரியன் வரும். அதுபோல முருகன் வந்து முருகனுடைய மயில் வந்து நீலம், நீல நீல நிறம். அதுல செவ்வண்ணமாகிய சிவந்த மேனியனாகிய முருகப்பெருமான் எழுந்திருக்கலாம். அப்ப அதிகாலை நேரத்துல இங்க கருங்கடலிலே சூரியன் எழுவதை பார்த்தால் முருகனுடைய தரிசனம் கிடைக்கும். அவன் எப்படி நீலமயில் மேலே வந்து நம்மை ஆட்கொள்கிறானோ அதை போல ஆட்கொள்கின்ற முருகன் வந்து முருகா என்னை காத்தருள வேண்டும் என்று சொல்கிறார். நேராச்சு. அதனால அந்த பாடல் படிச்சு நான் பொருள் சொல்கிறேன். உதித்து ஆங்கு உழல்வதும் சாவதும் தீர்த்து என்னை உன்னில் ஒன்றா விதித்து ஆண்டு அருள் தரும் காலம் உண்டோ. வெற்பு நட்டு உரகபதி, உரகபதி, உரகபதினா பாம்பரசன், உரகபதி தாம்பு வாங்கி நின்று அம்பரம் பம்பரம் பட்டுழல மதித்தான் திருமுருகா மயிலேறிய மாணிக்கமே. உலகில் பிரிந் பிறந்து அங்கே திரிவதையும் சாவதையும் போக்கி என்னை உனக்குள் கரைந்து விடும் ஒன்றாக அமைத்து ஆண்டு கொண்டு அருள் தரும் காலம் ஒன்று உண்டோ. மந்தரமலையை மத்தாக நட்டு பாம்பு அரசனாகிய வாசுகி என்னும் கயிற்றை இழுத்து நின்று ஆகாசம் பம்பரம் போல சுழல பாற்கடலை கடந்த திருமாலின் அழகிய மருமகனே, மயில் மேல் எழுந்து அருளிய மாணிக்கம் போன்றவனே. உன்னில் ஒன்றா அருளுதல்னாக்க அத்வைத முக்தி இல்லாத, துவைதம்னா ரெண்டு, அத்வைதம்னா இல்லாதது. அமிர்தம்னா என்ன? மிருத்தனா மரணம், அமிர்தம்னா மரணத்தை போக்குவது, மரணம் இல்லாமல் பண்ணுவது. அப்ப முருகனுடைய அருள் வந்து அமிர்தம் போன்றது, நமக்கு இரவா நிலையை பிறவா நிலையை தருவது. உரகபதி பாம்பரசன் வாசுகி வாங்கினா இழுத்து மதித்தான கடைந்தவன். ஆகவே அற்புதமான ஒரு பாடல். அப்ப முருகனோடு நாம் இரண்டர கலக்கின்ற பேற்றினை பெற அவன் அருளை வேண்டலாம். அவன் ஓடி வந்து நமக்கு அருள் தருவான். ஏனென்றால் அவன் அந்த பரம்பரையில வந்தவன், கொடையே அவனுடைய ரத்தத்தில் ஊறியது. அவன் தேவர்களுக்கு அமுதம் வழங்குவதற்காக பாற்கடலை கடைந்த திருமாலுடைய மருமகன் அவன் நீலமயில் வந்த மாணிக்கம். அப்படிப்பட்ட முருகன் நம் எல்லோருக்கும் நல்வாழ்வும் பிறவியற்ற அந்த அத்வைத முத்தியும் தரட்டும் என்று சொல்லி இந்த அளவிலே பாடலின் பொருளை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.